வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான தலைக்கறி மிளகு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். விதவிதமாக மட்டனில் நம்ம என்ன செஞ்சு சாப்பிட்டாலுமே தலைக்கறி ருசிக்கு ஈடாகாது. தலைக்கறியை முதல்ல வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா எப்படி மசாலா செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆட்டு தலையை சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து லேசான அந்த எலும்புகள் இருக்கும், அதை மட்டும் எடுத்து நம்ம போட்டுடலாம். வேணும்னா சேர்த்துக்கலாம், ஆனால் தூள் தூளாக ஆயிரும். சாப்பிட்றப்ப நமக்கு கொஞ்சம் எலும்பாக வாயில் தட்டுப்படும். அதனால் நான் எடுத்து போட்டுட்டேன். நம்ம கழுவி வச்சுருக்கிற தலைக்கறியை குக்கரில் சேர்த்துக்கலாம். அதோடையே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, ஒரு தலைங்கிறனால ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து தட்டி தான் சேர்த்துக்கணும். ஒன்றும் பாதியமாக இஞ்சி பூண்டு இருக்கிறப்ப நம்ம சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகு ஜீரகம் வேறு அரைச்சி சேர்க்க போகிறோம், அதனால் காரம் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஆனால் தலைக்கறியெல்லாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடிடலாம். 2 விசில் வந்த உடனே 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. எலசான தலையாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வேக வச்சுக்கணும். கொஞ்சம் பெரிய தலையாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேக்காடு கொடுத்துக்கணும். இப்போ மசாலா அரைக்கிறத பார்க்கலாம். 2 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா தூள் வச்சுருக்கேன். கறி மசாலா தூள் இல்லைன்னா கொஞ்சமாக பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க சோம்பும் ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருக்கிற தலைக்கறியை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வேக்காடு கொடுக்குறப்ப அந்த லேசான எலும்பு இருந்தால் அது எல்லாமே தூள் தூளாக உடஞ்சி போயிடும். அதனால தான் நான் அதை எடுத்து போட்டுட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தலைக்கறியை வந்து நம்ம மசாலா மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கலை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு முதல்ல கொஞ்சம் தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணி மூடி வச்சிடலாம். 20 நிமிஷமாவது அடுப்பை சிம்மில் வச்சே வேக வைக்கணும். அப்போ தான் மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகும். நடுவில் வேணும்னா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தா நமக்கு நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பரான தலைக்கறி மிளகு மசாலா தயாராகிருச்சு. இட்லியோட சாதத்தோடலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.